எனக்கு வணக்கம்ங்க. நான் தான் உங்கள் MBA விவசாயி. எனக்கு இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தை பற்றி ஒரு சின்ன மினி பிளாக்குங்க. அதை மட்டும் பார்த்து போட்டு போயிடலாங்களா? அதில் நம்ம தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருட்டுங்களா? நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மாடுங்க, ஒரு 4-5 ஆடுங்க, அது போக கோழி குஞ்சு அப்படி இப்படின்னு ஒரு 10-20 உருப்படி இருக்குமுங்க. அது போக 2 நாய் ஒன்று இருக்குதுங்க, ஒரு பூனை இருக்குது. இப்போதைக்கு அவ்வளோதானுங்க. அடுத்து நீ வாத்து கீத்து வான்கோழி கீன்கோழி வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேனுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேங்க நானே வந்து. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு காட்டில் என்னென்ன இருக்குன்னு மட்டும் சொல்லிடணுங்க. ஒரு 10-100 தென்னை மரமுங்க. அதை விட்டால் ஒரு கோழி பண்ணை இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குமுங்க. எங்ககிட்ட ஒரு கோழி பண்ணை இருக்குதுங்க, அதனால நான் சொல்கிறேனுங்க. அதுலேயே ஒரு தனி வருமானம் இருக்குதுங்க. மழை காலத்தில் தோட்டத்துலேயே வேலை ஃபுல்லாக இருக்குமுங்க. வெயில் காலத்தில் மட்டும் நம்ம வெள்ளை கோழி பண்ணை எடுத்துட்டோம்னா அது கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்டுங்க. தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதை பேஸ் பண்ணி சம்பளம் வருது வருமானம் வருதுன்னு மட்டும் நான் சொல்லிடணுங்க. ஒன்றும் இல்லைங்க, மாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், குறைஞ்சது ஒரு நாளைக்கு 25 லிட்டர் பால் ஊற்றுறோமுங்க. ஒரு லிட்டர் 40 ரூபாய்னு ஓட்டால் பார்த்திங்கன்னா அதுவே 500லேருந்து 800 ரூபா வரைக்கும் வந்துருமுங்க. அது போக மாட்டு சாணிங்க. மாடு செனையும் பேரில் விற்றா அது ஒரு அமௌண்ட்டுங்க, அது கணக்கே வேறேங்க. 50லேருந்து 90 ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க செனையும் பேரில் விற்றாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஆடுங்க. ஆட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் வளர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதில் பெனிஃபிட் அதிகமாக இருக்குங்க. ஆடெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கிலோ கணக்கு தானுங்க. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 800 ரூபாலேருந்து 900 ரூபா வரைக்கும் உள்ள காட்டுக்குள்ளே வந்து பிடிச்சிக்கிறாங்க. அப்படி இந்த பக்கம் தென்னை மரம் பக்கம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், 6 மாதத்துக்கு ஒருக்கா 2 வண்டி தேங்காய் விழுகுதுங்க. ஒரு வண்டிக்கு பார்த்திங்கன்னா 1000 காய்ங்க. அப்போ 2 வண்டிக்கு பார்த்திங்கன்னா 2000 காய்ங்க. ஒரு காய் இப்போதைக்கு வந்து ஒரு கிலோ 30 ரூபா கிட்ட விற்றுட்ருக்காங்க. அது ஒரு லாபமுங்க, தப்பே கிடையாதுங்க தேங்காய் பொறுத்த வரைக்குங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் உள்ளே வந்து சின்ன சின்ன விவசாயம் செய்வீங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா தக்காளி, சீசன் சீசனுக்கு தக்காளிங்க. அதுவும் விலையும் பேரில் விற்றுதுனாங்க, அதுவும் நம்மளுக்கு லாபம் தானுங்க. ஒரு பொட்டி குறைஞ்சது 300லேருந்து 500 ரூபா வரைக்கும் போகுங்க. அது லாபத்துக்கு மட்டும்தானுங்க. அதாவது விலை போச்சுன்னா நம்மளுக்கு லாபமுங்க, இல்லைன்னா 60 ரூபா 50 ரூபா அது வேஸ்ட்டு தானுங்க. அப்புறம் அவரைக்காய்ங்க, அப்புறம் மிளகாய் போடுவோங்க. இப்போ கரண்ட்டில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் போயிட்டுருக்குதுங்க. ஒரு பைக் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 400 ரூபாலேருந்து 600 ரூபா வரைக்கும் போகுதுங்க கத்திரிக்காய் இப்போ கரண்ட்டில். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோழி பண்ணைங்க இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, இது பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பேட்சுக்கு 1500 குஞ்சுலேருந்து 2000 குஞ்சு வரைக்கும் விடலாமுங்க. ஒரு பேட்ச் போச்சுன்னா ஒரு குஞ்சுக்கு 3 ரூபா லாபம் கிடைக்குங்க. அப்போ 1500 குஞ்சுனா கணக்கு போட்டுக்குங்க. அவரைக்காயும் சரிங்க, மிளகாயும் சரிங்க, சீசனை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு வேலை வந்து உங்களுக்கு கிடைக்குமுங்க. இப்போ அவரைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே 55 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. உங்கள்கிட்ட வரும்போது கிட்டத்தட்ட அது 60 70 அப்படி ஆயிரும். மிளகாய் இப்போ கொஞ்சம் கம்மி தானுங்க, ஒரு 30 ரூபா 40 ரூபா கிட்ட தான் வந்து போயிட்டுருக்கு. பெரும்பாலும் இந்த மாதிரி தோட்டம் வச்சுருந்தா மாடு வச்சுக்கோங்க, நல்ல பெனிஃபிட் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படி இந்த கோழி சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ கோழி வந்து 500 ரூபாய்க்கு பிடிக்கிறாங்க. சாவல்னால் 550 ரூபாய்க்கு பிடிக்கிறாங்க. இந்த கோழி சாவல் விற்றாலே போதுமுங்க. ஏன்னா நாட்டுக்கோழி விற்கிறதுல ரொம்ப பெனிஃபிட் இருக்குங்க. எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோழி பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது 3 கிலோ கிட்ட வருது. போக சாவல் அது வேறு. சாவலில் பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட 2 ரகம் இருக்குதுங்க. ஒன்று சிறுவடை, இன்னொன்று பெருவடை. சிறுவடை பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர்லேருந்து 4 கிலோ 4.5 கிலோ வரைக்கும் வரும். ஆனால் பெருவடை பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, குறைஞ்சது 6 கிலோனாச்சும் வரும். அது சாவல் மட்டும். பெருவடை சிறுவடையில் எது தெரியுங்களா ரொம்ப லாபம்னு பார்த்துட்டிங்கன்னா பெருவடை தானுங்க. எப்பவுமே வந்துங்க பெருவடை 2 குஞ்சு வச்சுக்கிறதுக்கு சிறுவடை 4 குஞ்சு வச்சுருக்கோணுங்க. அதில் நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குது. கறி எல்லா கறியும் ஒன்று தானுங்க, எல்லா கறியும் ஒன்று தான், எல்லா விலையும் ஒன்று தான். பட் ஆனால் வந்து வெயிட் உங்களுக்கு பெருவடையாக இருந்தால் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும், சிறுவடையில் கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்கும். வந்து இந்த சாவக்கட்டுக்கு அந்த மாதிரிலாம் எதுக்கும் போக மாட்டோமுங்க. உள்காட்டுக்குள்ளேயே வந்து யாராவது கிலோ கணக்குலேயோ இல்லை சண்டை நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சாவல் கேட்டாங்களோ கொடுத்துருவோமுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டிங்க. கன்றுக்குட்டி பார்த்துட்டிங்கன்னா காளைக்கண்ணாக இருந்தால் அப்போயே கொடுத்துருமுங்க, ஒரு 6 மாதத்துல கொடுத்துருமுங்க. இதே வந்து பொட்டைக்கண்ணாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு வளர்த்தணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் நல்லா லாபம் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இழுத்தோம்னா போதுமுங்க. மாட்டு கொடுக்குற தீவனமே தானுங்க. கன்றுக்குட்டியும் கொடுத்தோம்னா கரெக்டாக எண்ணி ஒரே வருஷத்துலேங்க கைக்கு வந்துடுமுங்க. பலன் கைக்கு இருக்குதுங்க. அதுக்கு ஒன்றும் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவைப்படாதுங்க. ஆனால் நம்ம வளர்த்தணும், 6 மாதத்துக்கிட்ட பால் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுவே தன்னை போல் மேய்ஞ்சிக்குங்க, அதில் தப்பு இல்லைங்க. விவசாயம் செஞ்சால் லாஸுன்னு சொல்ல முடியாதுங்க. பட் என்னென்னா வந்துட்டு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இப்போ கரண்ட்டில் இருக்க சுச்சுவேஷனுக்கு காடு இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, ஓரளவுக்கு வேலைக்குனாச்சும் போகணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. வேலைக்கு போனால் காட்டை யார் பார்த்துக்குவாங்க? அம்மா அப்பா நல்லா இருக்க வரைக்கும் காட்டை பார்த்துக்குவாங்க. அம்மா அப்பா ஓரளவுக்கு டவுன் ஆகிட்டாங்கன்னா அடுத்து நாம தான் பார்த்துக்கணும். அது இந்த பொண்ணுங்களுக்கு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இல்லை காட்டுக்கார பையன் தான் வேணும், ஆனால் காட்டுக்கார பையன் வேலைக்கு போகணும். இது என்னங்க நியாயம்? காடும் வச்சுக்கிற வேலைக்கும் போகிற, சரி நீ கல்யாணம் முடிச்சுட்டு இங்கே வந்தால் வந்துட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து காட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்வீங்களா? அதுவும் செய்ய மாட்டீங்க, செல்லை பார்த்துட்டு படுத்துக்குவீங்க. பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூழுக்கும் ஆசைங்களாமா மேசைக்கும் ஆசைங்களாமா. ஒன்று இதை இழந்து அது கிடைக்குங்க, இல்லாட்டி அது இழந்து இது கிடைக்குங்க. இல்லை எனக்கு ரெண்டுமே வேணுன்னா கொஞ்சம் சிரமம் தானுங்க. ஐயோ உங்களை நான் தப்பே சொல்லிங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்ம வருங்காலத்தில் தான் நமக்கு தேவைப்படும், அதனால தான் நான் இப்படிலாம் கேட்குறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேனுங்க. ஆனால் வந்துட்டுங்க கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம அப்பாரெல்லாம் இடம் கொடுத்து இடம் கஷ்டப்பட்டு வாங்கி பண்ணி தோட்டம் கிடச்சது பெரிய விஷயம். அதை விட்டு போட்டு எனக்கு வேலை இருந்தால் தான் வந்து கல்யாணம் மூவ் பண்ணால் அது என்ன அர்த்தம்? எனக்கு பையன் நல்லா வேணா, தண்ணி தவிடு போடாமல் நல்லா இருக்கானா, எந்த புள்ள இல்லை எதுவும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கானான்னு பாருங்கள். அப்படி பார்த்து கல்யாணம் முடிங்க. சொத்தை பார்த்து தயவு செஞ்சு கல்யாணம் முடிக்காதீங்க, வேலையை பார்த்து முடிக்காதீங்க. ஏனுங்க சொத்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகு, பையன் நல்லா பையனாக இருக்கணுங்க. தண்ணி போட்டு அம்பாக்கில் வந்து படுத்துட்டான்னா நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பு இருந்தால் என்னை ஏன்னு கேளுங்க. இல்லைங்க பையன் நல்லா வேணாம், வீட்டுக்கு முதல்ல செட் ஆவானா, அம்மா அப்பா உங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்குவானா, அவங்க அம்மா அப்பாவை முதல்ல நல்லா பார்த்துக்குவானா, இதெல்லாம் ஜஸ்ட்டு பாருங்கள், கோத்ரூ பண்ணி பாருங்கள். இப்போ தான் நிறையா ஃபோனு வாட்ஸ்அப்பு கீட்ஸ்அப்புனெல்லாம் நிறையா வந்துருச்சுங்களே, அதெல்லாம் பேசி பாருங்கள். பேசி பார்த்து போட்டு ஒரு முடிவு எடுங்க. அவசரப்பட்டு முடிவு எடுத்திங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தான் பின்னாடி பிரச்சனை. எல்லாம் பார்க்குறீங்க தானே, எத்தனை பிரச்சனை வந்துட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பார்த்தீங்களா நம்ம கன்றுக்குட்டி எப்படி ஜம்முன்னு படுத்துக்குதுங்களா?
இதோ நான் எனக்கு மனசில் தோணுதுன்னு சொன்னேங்க. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நம்மளை கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. பேசுகிறது இவ்வளோ நேரம் மதித்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்மளுக்கு சேனலையும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தந்த மாதிரி வீடியோலாம் முடிஞ்ச வரைக்கும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கமுங்கோ.